ஏன்னா நரிக்குறவர்னு சொல்லி சமூகத்தில் எல்லாம் தள்ளுப்பட்டதாக இருக்கிறோம் சார். யாரும் வந்தால் நரிக்குறவரான சொல்லி தள்ளுறாங்க. ஏய் இப்போ அதிகம் உங்கள் பாவடை போட ஜாதி உங்க இங்கே ஓரக்கூடாது, நீங்கள் கீழ்ப்பட்ட ஜாதின்னு சொல்லி.
முதல்ல ஊர் ஊரில் சுற்றி திருவிழா எல்லாம் சுற்றி வியாபாரம் பண்ணியிருக்கிறோம். நான் அதில் கொஞ்சம் வருமானம் வரும். ஒரு சில நேரத்தில் அதில் வருமானம் வராது.
ஆனால் எங்களுக்கு ஒன்று எங்களுக்கு ஒன்று ஆசை என்னன்னா, சுற்றுனது போதும், அங்கங்கே சுற்றுனது போதும், சுத்த முடியாது இனிமே.
ஆசைப்படி செய்கிறதுக்குன்னு ஓகே சார். அது வந்து கேட்குறதுக்குன்னு சில காதுங்க அதான் நல்ல விஷயம் வந்து கேட்க மாட்டாங்க, கெட்ட விஷயம்னு சீக்கிரம் கேட்டுக்கிறாங்களே, அது மட்டும்தான் எனக்கு கவலையாக இருக்கும்.
நரிக்குறவ ஜனங்க இனிமே பெரிய ஆளுங்க, நாங்கள் இனிமே நாடோடி கிடையாது. அதுதான் இதை வாயினால் அறிக்கை பண்ணணும்.
போதும் சார், இத்தனை நாள் நாங்கள் நாடோடியாக இருந்தது போதும் சார்.
இவங்க விஐபிமா நாங்கள் எதிர்பார்க்கல. இவங்க வந்து அந்த நரிக்குறவர் கம்யூனிட்டி வந்தது அது அது வந்து ஒரு ஸ்பெஷல், எங்களுக்கு ஒரு விசேஷமான அக்கேஷன். அரசாங்கம் வந்து பொதுமக்களுக்கு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சாதாரண ஜனங்கள் இங்கே வரணுங்கிறது எங்களுக்கு ரொம்ப விருப்பம். இந்த இடத்துல சாதாரண ஜனங்கள் நல்ல நல்ல சந்தோஷமாக வந்து பயிற்சி பெற்று நல்லா சந்தோஷமாக 3 நாள் இருந்துட்டு போகணுங்கிறது எங்களோட விருப்பம். அது கவனமாக இருக்கிறோம். அதனால் இப்போ இங்கே இந்த நான் வந்ததுலேருந்து இதுதான் முத முறையாக நரிக்குறவாஸ் வந்திருக்காங்க. ஸோ ஒரு எங்கள் ஆர்கனைசேஷனுக்கு இது ஒரு சிறப்பானது.
நான் வந்து ஆதிவாசி நீலாம்பரி ஹெர்பல் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறோம். நாங்கள் இந்த மாதிரி முடி வளர்றது ஆயில் பண்ணுறோம். அதில் வந்து நாங்கள் நிறைய ப்ராடக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். எக்ஸிபிஷன் போவோம், வியாபாரம் பண்ணுவோம், வருவோம். அதுக்குள்ள இதில் இப்போ இந்த ட்ரைனிங்கில் என்ன நாங்கள் வந்ததுன்னா, ஜோய் வசந்த் சார் வந்து ஃபஸ்ட் தடவை ஃபஸ்ட் டே வந்து அவர் நல்லா சொல்லி கொடுத்தாரு பிஸ்னஸ் பற்றி. நெக்ஸ்ட் டே ரெண்டாவது நாள் வந்து சண்முக சுந்தரம் சார் வந்து மார்க்கெட்டிங் பற்றி நல்லா பேசினார். நாங்கள் எப்படி வந்து வியாபாரம் பண்ணணும், எப்படி வாடிக்கையாளர்கிட்ட எப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்தாரு. மூணாவது நாள் வந்து கிருஷ்ணன் சார் அவர் கணக்கு பற்றி பேசினார். கணக்கு பற்றி நல்லா சூப்பராக பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. 3 நாளாக எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்து பேசிட்டு எங்களுக்கு வந்து எங்கே நான் எப்படி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி நாங்கள் கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி எல்லாமே பர்ஃபெக்டாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
எங்க தொழிலுக்கே விசிட்டிங் கார்டு இல்லை, அது போடுறதுக்கு அறிவி இத்தனை நாளா எங்களுக்கு திறக்கல. ரெண்டாவது நாள் டீச்சிங்ல எனக்கு இந்த பயிற்சியில தெரிஞ்சு
ரெண்டாவது நாள் பயிற்சியில தெரிஞ்சிருச்சு விசிட்டிங் கார்டு போடுறதுக்கு.
நம்ம தொழிலுக்கு ஒரு கார்டு போட்டு எல்லாம் பிரபலமானா நம்ம வியாபாரமும் சுமூகமா ஓடும்ல, அப்ப நமக்கு லாபம் வரும், நம்மளும் வைக்கலாமே கடை அப்படி.
மகளை வந்த அன்னைக்கு நீங்க வேற மாதிரி லெவல்ல இருக்கிறீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி சார் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம். பூ வியாபாரம் திருச்சி, மதுரை, கோயமுத்தூர், பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் போயிட்டு பூ வியாபாரம் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்த பிறகு நாங்கள் இத்தனை வருஷமாக சுற்றி வியாபாரம் பண்ணோம். ஆனால் இங்கே வந்த பிறகு எல்லோரும் சொல்கிறது மாதிரி கேட்டால் ஏன் நாங்களும் ஒரு ஷாப்பு வச்சுக்கின்னு பெரிய டவுனில் நாமளும் ஒரு ஷாப் வச்சுக்கின்னு அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, அப்படி ஒரு எனர்ஜி வந்துருச்சு சார்.
அப்படி
இங்கே வந்த பிறகு அந்த எனர்ஜி வருது எனக்கு.
அப்போ நாடோடி வாழ்க்கை இனிமே வேண்டாம்.
வேண்டாம் சார்.
சார். எல்லாம் தில்லி போகிறோம், கல்கத்தா போகிறோம், பொம்பாய் போகிறோம், எல்லா நாட்டில் போய் சுற்றுறோம் சார். தொழில் வந்து அந்த பூ தொழில் வந்து அந்த மணி வியாபாரம் வந்து அந்த அந்த நாட்டில் போய் வியாபாரம் பண்ணுறோம். ஆனால் பொம்பளை இருக்குன்னா எங்கே போய் சம்பாரு, பொம்பளை இருக்குன்னா எங்கன்னு சாதிக்கலாம் சார்.
சார். முந்தே வரணும், நீங்கள் உயரணும். ஆனால் அதே குப்பையில் இருக்கக்கூடாது. எங்கன்னா அது ஒரு இது இருக்கணும் சார்.
வர்ணிக்க முடியாத வார்த்தைகள், வர்ணிக்க முடியாத எங்க வாழ்க்கையில நடந்திருக்கு சார். இது ரொம்ப ஒரு எங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப பிரயோஜனமா இருக்கு சார்.
சார் அப்படி காரில் வருவோம் சார். அடுத்த அருண் காரில் வந்துடுவோம். அப்புறம் இந்த பஸ்ஸில் வரமாட்டோம், வேனில் வரமாட்டோம், காரில் வருவோம் இங்கே. ஆசை அவ்வளோதான் சார்.
இதான் பாசிட்டிவ் டிக்ளரேஷன். நீங்கள் கவனிச்சிங்களா? நீங்கள் அவங்க பாசிட்டிவ், நாங்கள் அடுத்த தடவை காரில் வருவோம் அப்படிங்கிறாங்க. இதுதான் இப்போ ஆரம்பிக்கிறத அவங்க எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க? அப்படி க்ளீனாக காரில் வருவோங்கிறாங்க. நீங்கள் காரில் வந்தாலும் ஏரோப்ளேனில் வந்தாலும் இங்கே ஏதாவது ஹெலிகாப்டரில் வந்தால் லேண்டு பண்ண இடம் போட்டு கொடுப்போம்.
சார் ரொம்ப நன்றி சார்.
இருந்து முதல் தடவை 3 லட்சம் லோன் இப்போதான் வாங்குறோம். கவர்மெண்ட் லோன், அதுவும் கவர்மெண்ட் மானியம் லோன் இப்போதான் வாங்குறோம்.
இந்த மாதிரி ரூம்ஸ் எடுத்து அழகா எங்களுக்கு மரியாதை கொடுத்து, எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து, எங்களுக்கு சாப்பாடு போட்டு, எங்களுக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு கொடுத்து வச்ச நாள் எங்களுக்கு தெரியுது இந்த நாள்ல.
ஒரு தாய் தகப்பன் மாதிரி ஒரு பேசு கொடுத்தீர, ஆறுதல் கொடுத்தீர, ரொம்ப நன்றி.
நன்றி.
அடுத்த தடவை வரும்போது நீங்களான்னு சொல்லணும் சார். நீங்க இந்த மாதிரி இந்த வேற லெவல்ல இருக்கணுமா? பிசினஸ் பண்ணிட்டு பிசினஸ் மேன் மாதிரி ஆகணும் ஐயா. தொழில் முனைவோர் மாதிரி ஆகணும், தொழில் அதிபர் ஆகணும் எங்க ஜனங்க.
முயற்சி பண்ணோம்னா ஒவ்வொரு இடத்துல நல்ல ஒரு அதிகாரியாக இருக்கணும். கலெக்டர்லேருந்து நீங்கள் எப்படி சார் ஒரு நண்பனா மாதிரி பார்க்குறீங்க, அக்கா தங்கச்சி நண்பனா. இந்த 3 நாள் நான் அதை ஃபீல் பண்ணது அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாப்பாடுலேருந்து துணிமணிலேருந்து எங்களுக்கு எடுத்து கொடுத்து ரூம்லேருந்து அப்படி கேரிங்காக பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தாக்கா எங்கள் வாழ்வாதாரம் ஒரு வேறு லெவலில் மாறும் சார்.